அவங்க கேள்வி கேட்டதுக்கு போய் பதில் சொல்லிட்டு வரக்கூடிய நிலை உருவாகுது. இங்கிட்டு கூடி ரோட்டில் ரோட்டில் காரில் போகையில் காரோட பேனட்டில் உட்காந்துட்டு நான் பேசுகிறத கேட்டிருக்காங்க. ஏய் சபைக்கு வந்துட்டு போ அப்படின்னு சொல்கிறத கேட்டிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் சிவமகா வாலை சித்தனோட தரிசனம் பார்த்துருக்காங்க. அந்த தரிசனம் எப்படின்னா, அப்போ என்னையும் நினச்சிக்கிடக்கூடாது, இருபது பதினோராயிரம் யுகமாக தவம் இருக்கிறத அந்த பேராற்றல் அதுக்குள்ளே முப்பத்து முக்கோடி தேவர்களும் அகத்தியருக்குள்ளே அடங்கி இருக்கிற மாதிரி இருக்காங்க. அந்த தான் அந்த அவர் பார்த்தாருல, அதெல்லாம் பெரிய அதிசயங்கள். இங்கே அந்த இயல்பில் ரொம்ப ஈஸியாக நடந்துக்கிட்டு இருக்கு. எப்போ சரணாகதி ஆகும்போது நாளை கூட உங்களுக்கு காட்சி தெரியலாம். ஆ? தெரியாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சூட்சமத்துக்குள்ளே உங்களுக்குள்ளே நன நகர்ந்துக்கிட்டு இருக்கும். எல்லாத்துக்கும் சரணாகதி தான். நான்கிற விஷயத்தை அறுத்துடணும். எனக்கு தெரியும், நான் அதை செஞ்சிட்டேன் இதை செஞ்சிட்டேன், எங்கள் வம்சம் அப்படி வம்சம், நாங்கள் நினச்சா அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம், அப்படி ஆடிடுவோம் இப்படி ஆடிடுவோம், ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்றுக்கு ரெண்டு கூட உங்கள் சொன்னபடியை கேட்காது அப்படிங்கிறத சொல்லி அது நினச்ச நேரத்தில் தான் போய்கிட்டு இருக்கும். நம்மட்டிலேருந்து வெளியே போகிற விஷயம் கூட பிரபஞ்சம் நினச்சா தான், பிரபஞ்சத்தை நினச்சா தான் நடக்கும். அதுக்கு நம்ம தன்னை தாழ்த்தி தான் ஆகணும். ஒரு இடத்துல போய் ஒரு அப்ளிகேஷன் வாங்கணுன்னா கூட கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் எப்படி வாங்க வேண்டியிருக்கு, சாருன்னு தான் சொல்லி கேட்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு பெரிய நிறுவனங்களில் போய் பணிஞ்சு தான் நிற்க வேண்டியது இருக்குது. அப்போ இறைவன்ட்ட பணிஞ்சு நின்னா தானே கதை நடக்கும். அங்கே போய் தெனாவட்டாக நின்றுக்கிட்டு இருந்தான்னா ஒரு விஷயமும் நடக்காது. நீ வானைக்கு நீ இரு, நாங்கள் வானைக்கு நாங்கள் இருவோம். தான் கலியுகம் அப்படி தான் ஆட்டம் போடுது. காசு பணத்தை வச்சுக்கிட்டு ஆட்டம், சொந்தக்காரங்களை வச்சுக்கிட்டு ஆட்டம், இளமைங்கிற வனப்பை வச்சுக்கிட்டு ஆட்டம், அழகிய தோற்றங்களை அகந்தையில் ஆட்டம், பொம்பளைங்களை ஆட்டம், ஆம்பளைங்கிற ஆட்டம், அந்த ஜாதி இந்த ஜாதி, அந்த மதம் இந்த மதம், நான் அங்கே உட்காந்துருக்கேன் இங்கே உட்காந்துருக்கேன், என்னை சுற்றி இத்தனை பேர் இருக்காங்க, இந்த பதவியில் இருக்காங்க, பதவியில் இருக்கோம் அப்படிங்கிறத நிலையில்லாத விஷயத்தை நிலையாக நிறுத்திக்கிட்டு ஆட்டம் போடுறது ஆட்டம் தான் களி ஆட்டம். அந்த ஆட்டம் நமக்கு வேண்டாம், அது நமக்கு தேவையே இல்லைங்கிறத அதை தூக்கி தலையை சுற்றி தூர போட்டுட்டு இறையாட்டம் சிவாட்டம் அது ஒன்று நிஜம். அதான் பிரபஞ்சம் ஆடிக்கிட்டு இருக்கு. நல்லது செஞ்சவங்களுக்கு நல்லது செய்து, கெட்டது செஞ்சவங்களுக்கு கெட்டது செய்து, அதாவது மன்னிச்சு வரம் கேட்காம மன்னிப்பு கேட்டு நிற்கிறவங்களுக்கு மன்னிச்சு பிரபஞ்சம் திருப்பி வளமையும் செழுமையும் கொடுக்கு. அப்படி மன்னிப்பு கேட்கிற இடம்தான் இந்த சிவசபை, வணங்கி நிற்கிற இடம்தான் இந்த சிவசபை, எனக்கு ஏதாச்சும் கொடுங்கன்னு கேட்கிற இடம்தான் இந்த இடம். இங்கே வர்றவங்ககிட்ட எதையும் வாங்கி எதுவும் செய்யுத நிலையில இந்த சபை இல்லை. வர்றவங்களை வணங்கி நின்று வரம் கேட்கிற நிலையிலையும், ஏன்னா சிவம் இருக்கு அந்த போட்டுக்குள்ள, சிவம் ஆட்சி செய்கிற இடத்துல எவனாச்சும் இங்கே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சிவபெருமான் ஆட்சி பண்ணக்கூடிய இடம். இது ஆணவத்தோட சொல்லலை, அகந்தையோட சொல்லலை.
வர்றவங்கிட்ட இருக்கக்கூடிய வேற்று மாற்று நிலைகளெல்லாம் வேறு இருக்கணும் அப்படிங்கிற நிலையில தான் எல்லா விஷயங்களும். இங்கே கஷ்டம் இல்லையா, நஷ்டம் இல்லையா, இங்கே ப கூட கூட கொஞ்சம் கூட்டம் இருந்தால் நல்லா தானே இருக்கும். ஏன் வந்து எல்லாரையும் உண்மையை சொல்லி உண்மையை புரிய வச்சு உண்மையான வழியில் அது இறை வழி, உண்மையான வழி அப்படிங்கிறத எல்லாருக்கும் புரிய வச்சு எல்லாரையும் இறையை நோக்கிய பயணத்தில் எல்லா விஷயங்களும் இருந்தும் இல்லாமல் இருந்து, பார்த்தும் பார்க்காம இருந்து, கேட்டும் கேட்காம இருந்து, எல்லா விஷய நிலைகளுக்குள்ளும் இருந்து மாறுபட்டு வேறுபட்டு அந்த அற்புதமான நிலையை நீங்களும் அடையணும். யாம் பெற்ற அந்த நிலை பெருக வையகம் அப்படிங்கிற யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்ற உயர்ந்த நிலைக்காக தான் இங்கே சிவசபை அமைக்கப்பட்டு இருக்கு. தர்ம யுகத்துக்குள்ளே கொண்ட குறிப்பிட்ட சீடர்கள் மட்டும் இருக்கக்கூடாது. யுகம் பூரா வந்து அந்த சீடர்கள் உருவாகணும். சிவசபை தொடர்பாளர்கள் உட உருவாகணும். சிவராஜ்யம் நடைபெறணும், சித்த ராஜ்யம் நடைபெறணும். கலியோட அரக்க நிலை கொண்ட, வேற்றுமாற்று நிலை கொண்ட, வேறுபட்ட நிலை கொண்ட ஆணவ அகம்பாவ நான் என்ற நிலைகளெல்லாம் வேறு இருக்கப்பட்டு இறை என்கின்ற ஒண்ணுமில்லாத நிலைக்குள்ள தன்னை அமர்த்திக்கிட்டு எல்லாமா இருக்கின்ற இறைவனோட ஆட்சி ஈரேழு பதினாலு லோகங்களும் வளரணும் அப்படிங்கிற நிலைக்காக மீண்டும் புனர்ஜென்மம் எடுத்ததை மாதிரி இந்த கலியுகத்தை மாத்ததுக்கு இந்த கலி சாக்கடைக்குள்ள இறங்கி ஆற்றக்கூடிய இறை பணியில துணை பணியாக நம் இருக்கும்போது நம் பணி இறை பணி அப்படின்னு இறைவன் ஏற்று நமக்கு வேண்டிய வரங்களை வரமா அருளி நம்மளை சுபிட்சமான பாதையில சித்தர்களும் தேவர்களும் இணைக்கு இணையா துணைக்கு துணையா உடன் பிறவா நிலையில இருந்தவங்கெல்லாம் உடன்பட்ட நிலையில நம்மளுக்குள்ள இருக்கிறத மாறி இறை வந்து நமக்குள்ள அமர்ந்து ஒரு நீண்ட நெடிய உறவாளர் யாருன்னா இறைவன் தான். வந்து போகிற உறவுகள், வந்து போகிற விஷயங்கள் எல்லாமே வேற்று மாற்று நிலைகள் வரும் போகும். துயர் வரும்போது விட்டுட்டு ஓடிரும், இடர் வரும்போது விட்டுட்டு ஓடிரும், இன்னல் வரும்போது விட்டுட்டு ஓடிரும். இறை நிலை எப்போதும் உங்களுக்குள்ளேயே தங்கி இருக்கும். அந்த இறை நிலையை உணரக்கூடிய அற்புதமான தலம்தான் இந்த தலம். உங்களை உயர்வுபடுத்தி, உன்னதப்படுத்தி, உத்தமப்படுத்தி, சத்தியப்படுத்தி நிகரில்லா ஆற்றலா வரம் வரைத்தான் வ-, வலம் வர வைக்கத்தான் இங்கே அற்புதமான இந்த அருண் சொற்பொழிவு, பெரும் சொற்பொழிவு, பூஜை புனஸ்கார முறைகள் எல்லாமே உங்களை நோக்கிய பயணம். உங்களுடன் பயணப்பட சபை தயாரா இருக்கு. நீங்களும் சபையோட பயணப்பட தயார் நிலையில இருந்து வந்து பயணப்படுங்க. வல்லமையான வலிமையான செழுமையான ஈரேழு பதினாலு லோகங்களையும் ஆட்சி பண்ணக்கூடிய இடமா சொல்லுது. யுகம் மாற்றத்தை ஒரு மாந்தன் கையில கொடுத்து இறை கணங்களெல்லாம் பின்னுக்கு நின்று அற்புதமாக வலம் வருகின்ற சபையா இருக்கு. இறை சித்தனை நம்பி வருகின்ற சீடர்களையும் இறை மகா சிவமகா சித்த நிலைக்கு உயர்த்துகின்ற அற்புத பணிதனை அகத்தியம் தன்னோட ஜெகத்தியமான அற்புதமான ஆற்றலை தன்னகம் வைத்து பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. அவரோட பணியாற்றுறதுக்கு நம்ம எல்லாரும் இணை துணையா இருந்து பணியாற்றி பெருவாழ்வு பெறதுக்கு, அருள்வாழ்வு பெற, சிவ மகா வாழ்வு பெற, சிவமகா மகாசபையை அகத்திய பெருஞ்சபையை தன்னகத்தே கொண்டு தன் தில்ல இல்லங்கள்ல கூட்டு அமர வைக்கக்கூடிய வரத்தை கொடுத்தாங்க. பிரபஞ்ச சபையே உன் வீட்டில் ஒண்டி வச்சுக்கோங்க. எங்கேயாவது சொல்லுவாங்களா? வேணா இங்க வந்து வழிவிட்டுட்டு போங்க. சபையில என்ன சொல்லியிருக்காங்க? உன் வீட்டுக்கு வாரம் உட்காந்து பணி செய்யன்னு சொல்லியிருக்காங்க. அற்ப அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு சரணாகதியை தான் தட்சணையா கேட்காங்க. சரணாகதி அடைங்க, சரணாகதி அடைங்க, சபையோட இணை இணையா துணைக்கு துணையா வலம் வாங்க. சபை அடைந்த பிரபஞ்சம் அடைந்த ஆனந்தத்தை நீங்களும் அடைவீங்க. யுகம் மாறும் போது, யுகம் உங்களுக்குள்ள மாறும்போது அப்படின்னு சொல்லி நீங்க மாறுங்க, யுகம் மாறும் அப்படிங்கிறத சொல்லி அற்புதமான தருணம் அதை ஏற்படுத்தி கொடுத்த அத்துணை இயல்பு நிலை கொண்ட சீடர்களுக்கும் நல் விஷயங்களை தெரிவித்து அவங்களுக்கு நன்றி தெரிவி இறை கணங்களுக்கெல்லாம் அகத்திய பெருமான் சார்பாக நன்றி கூறி அகத்தியம் என்கின்ற பேராளு பேராற்றலுக்கும் எல்லாருடைய சார்பாகவும் இறை சபை தொடர்பாளர்கள், இறை வழி வருகின்றவர்கள், சித்த மார்க்கத்தில் செல்கின்றவர்கள், ஞான மார்க்கத்தில் செல்கின்றவர்கள், அங்கொன்று இங்கொன்றுமாக வழிபாடு நிலைகளை எல்லா நிலைகளிலும் இருந்து தர்மத்தை நோக்கிய பயணப்படுகின்ற யாவருடைய ஆற்றலையும் அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அகத்திய பெருமானை வணங்கி அகத்திய பெருமான் திருவாயிலே இருந்து ஒரு சில வார்த்தைகளை நிறைவு நிறையான நிறைவு உரையாக பெற்று மகிழ அகத்திய பெருமானின் திருவடி பணிந்து நிற்போம். திருத்தால் பணிந்து நிற்போம். ஓம் அகதி சாய நமக.
அருளாற்றலாய் தன் உள்நிலை அறிந்து தன்னுள் நிலை அறிந்து இகலோக தன்னிலை அறியா நிலையில் உயர் நிலையென்று இறைகணங்கள் தேவகணங்கள் சித்தகணங்கள் எல்லாம் உயர்த்தி வாழ்த்தி நின்ற பொழுதும் வாழ்த்துதல் நிலைகளையெல்லாம் அகத்தியம் என்னும் ஒரு ஆற்றலுக்கு அவன் தாளடியில் சமர்ப்பிக்கின்ற அற்புத சரணாகதி நிலை கொண்ட தத்துவத்தினை சிவமகா வாலை சித்தன் நிலையாக ஏற்றுக்கொண்ட சித்தனே அகத்தியன் உம்மையும் சபையையும் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம். சிவமா.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றலை பெருங்கருணை வடிவமே போற்றி போற்றி. ஒரு இது மங்கள ஒளி நான் எழுப்பி மங்கள ஒளி எல்லாம் எழுப்பி.
ஓம் அகதி சாய நம.